அரசியல் என்பது இன்று பலருக்கு புகழுக்காகவும் அதிகாரத்திற்காகவும் தேடி வரும் ஒரு தளமாக மாறிவிட்டது. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், அகில பாரத இந்து மகா சபாயின் தமிழக மாநிலத் தலைவர் திரு த. பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு அரசியல் என்பது ஒரு தவம். தனது பருவ வயதிலேயே சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் அவர். இன்று பலரும் நான் சம்பாதித்ததை விட்டுவிட்டு வந்திருக்கிறேன் என்று விளம்பரப்படுத்துகிறார்கள்.
என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு.
ஆனால் ஒருபுறம் திரைத்துறையில் கோடிகளில் சம்பாதித்துவிட்டு வரும் நடிகர்களின் வரவை விட காலமெல்லாம் ஏழை எளிய மக்களுக்காகவும் ஆன்மீக பாதுகாப்பிற்காகவும் மண்ணின் உரிமைக்காகவும் சிறைவாசம் மற்றும் போராட்டங்களை சந்தித்து வரும் பாலசுப்ரமணியன் அவர்களின் பணி மிகவும் மேலானது. பணமும் புகழும் அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துவிடும் என்று நம்புவதை விட பல தசாப்தங்களாக மக்களுடன் மக்களாக வாழ்ந்து களத்தில் நின்று போராடிய ஒரு தலைவரின் அனுபவம்தான் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். சினிமா வெளிச்சத்தில் வரும் கவர்ச்சியை விட கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு தொண்டனாக தடம் பதித்த பாலசுப்ரமணியன் அவர்களின் அர்ப்பணிப்பு தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு வழிகாட்டி. நிச்சயமாக மக்களுக்காக தன் வாழ்வையே கொடுத்தவர்தான் உண்மையான தலைவன். அந்த வகையில் திரு த. பாலசுப்ரமணியன் அவர்கள் ஒரு தன்னலமற்ற மக்கள் சேவகர்.